நிர்மல்குமார் பேசும்போது சொல்றாரு, குற்றவாளிகள் இங்கதான் இருப்பாங்க அப்படிங்கிறாரு. அதாவது அவங்களுடைய கூட்டத்தையே பார்த்து தான் சொல்றாரு. அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு குறிப்பாக அவர் ஆதவ அர்ஜுனாகத்தான் சொல்லுகிறார். ஏனென்றால் ஆதவ அர்ஜுனா மேல் உள்ளுக்குள்ள மிகப்பெரிய கடுப்பில் இருக்கிறார். விஜயும் கடுப்பில் இருக்கிறார், நிர்மல்குமாரும் கடுப்பில் இருக்கிறார். சமிக்கை சொல்றார், அதாவது தகவலை நயமா சொல்றாரு. கூட்டத்தை கூட்டிய மாவட்ட செயலாளர் மதியழகன் மேல குற்றச்சாட்டை வைத்தார்கள். இன்றைக்கு இவர்களெல்லாம் போய் நிற்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேரிலும் குற்றச்சாட்டு இருக்குது. யாருக்காக? விஜய்ங்கிற ஒற்றை மனிதனுக்காக. விஜய் மேல் எஃப்ஐஆர் இல்லாமல் இருப்பதே மிகப்பெரிய தவறு. பாஜகவின் கையில் தான் சிபிஐ இருக்கு அப்படிங்கிறத நீங்க திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் மரணத்தின் போது விஜய் மேடை போட்டு பேசினார். ஏன் நீங்க போய் பாஜகவின் கையில் இருக்கக்கூடிய சிபிஐயிடம் ஒதுங்குகிறீர்கள், மறைக்கிறீங்களா அப்படின்னு விஜய் பேசினார். அதை ஆதவ அர்ஜுனா பேட்டியிலேயே சொன்னார். கேஸை இழுத்தடிப்பு செய்வதற்காகத்தான் இதெல்லாம் பண்றீங்கன்னு. இன்னைக்கு நீங்க சிபிஐக்கு மாற்றப்பட்டதை பெருமையாக கொண்டாடினீர்கள், நான் ட்வீட்லாம் போட்டீங்க, அவசர அவசரமா ஓடுனீங்க.
நீதி வெல்லும், நீதி வெல்லும் ட்வீட்லாம் போட்டார்.
அப்போ விஜய் ஓடினார், ஆதவ் ஓடினார், இன்றும் ஓடிட்டே இருக்காங்க. ஓடினார் ஓடினார், இன்றைக்கு வரலும் ஓட்டம் நிறுத்தவே இல்லை. எங்க போய் நிற்கும்? அது பிஜேபி கேட்டுக்குள்ள போய் நிற்கும். இதுல விஜயோ விஜய் கூட்டத்தாரோ தப்பி வைப்பதற்குங்கிறது வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை தப்பி வைக்கப்பட்டால் அது பாஜகவின் அனுகிரகத்தால் மட்டும்தான் சாத்தியப்படும். அப்ப அந்த அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்றால் விஜய் எதை இழக்க நேரிடும்? தனித்த சுயத்தை இழக்க நேரிடும். இழந்தாச்சுன்னு சொல்றேன். விஜயை சந்திப்பதற்கு அத்தனை பேரையும் கூப்பிட்டு வந்தீங்க. நீங்க நேர்ல அங்க போயிருக்கணும், அங்க போகல. நீங்க அப்புறம் ஏன் இங்க கூப்பிட்டு வந்து தனி ரூம்ல போட்டு உட்காந்து எல்லாட்டையும் பேசுறீங்க? அப்போ ஒரு செய்தியை அவர்களுக்கு கடத்துறீங்க. நாளைக்கு விசாரணைக்கு வருவாங்க, எக்காரணத்தை கொண்டு என் மேல பேசக்கூடாது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு Suman Kavi சார். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். தவெக கிட்டத்தட்ட பிரதான தலைவர்கள் யாரெல்லாம் அறியப்பட்ட முகங்களோ அவங்க எல்லாருமே வந்து நேற்றைய தினம், நேற்றைய முன்தினம் கிட்டத்தட்ட பல மணி நேரங்கள், 10 மணி நேரத்துக்கும் மேலே வந்து CBI விசாரணைக்கு வந்து உள்ளாக்கப்பட்டாங்க.
ம்
பல வாக்குமூலங்கள் கொடுக்கப்பட்டதாகவும், யாரெல்லாம் வந்து இதில் குற்றவாளிகளோ அவங்க தண்டிக்கப்பட வேண்டும் என்பது போன்றெல்லாம் கருத்துப்பட நிர்மல்குமார் போன்றவர்கள், மதியழகன் போன்றவர்கள்லாம் வாக்குமூலம் கொடுத்திருப்பதாகவும் பல செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம்.
ம் ம் ம்
ஸோ விசாரணை என்ன கோணத்தில் போயிட்டு இருக்கு சார்?
விசாரணை சரியான கோணத்தில் போயிட்டு இருக்குது.
ம்
விசாரணை எந்த இடத்துல ஆரம்பிக்க வேண்டுமோ அந்த இடத்துல தான் ஆரம்பிச்சிருக்குது.
ம்
ஒரு விசாரணை அமைப்பை மாற்றியதற்காகவே ஃபயர் விட்டு அதை கொண்டாடிய ஒரே கூட்டம் தவெக கூட்டம் தான். நீங்கள் எஸ்ஐடி என்ன பண்ணுச்சு? நேராக இப்போ பிரச்சனை நடந்த இடத்துக்கு போணுச்சு. அங்கே இருக்கக்கூடிய கடைக்காரர்கள், அங்கே வந்திருந்த மக்கள், அங்கே பாதிக்கப்பட்டவர்கள், அக்கம் பக்கத்தில் உள்ள வீட்டுக்காரர்கள், அந்த இடம், அதோட அளவு, இதையெல்லாம் தானே அவங்க விசாரிப்பு பண்ணி அப்படி தானே ஆரம்பிச்சுது. அதே முறையில் தான் இங்கே சிபிஐக்கு போனதுக்கு அப்புறமும் கேஸ் ஆரம்பிச்சுது. அதே முறையில் தான் எல்லாத்திட்டையும் விசாரணை பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் பனையூருக்கும் வந்து அந்த காரையும் பரிசோதனை பண்ணாங்க. இதெல்லாம் நடந்தது இல்லையா?
ம்.
அப்போது இப்போது இப்படி யோசிச்சு பாருங்க. அதாவது இவர்கள்ட்டெல்லாம் என்ன விசாரணை அடிப்படையில் நடந்திருக்கும்? எத்தனை மணிக்கு வாரேன்னு சொன்னீங்க, அனுமதி கேட்டிருந்தீங்க, எத்தனை மணிக்கு வந்தீங்க? இந்த கேள்வி வருமா இல்லையா? அந்த கேள்விக்கு இவர்கள் என்ன பதில் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் கொடுக்கப்பட்ட நேரத்தில் தான் வந்திருக்கிறோம். நாமக்கல்ல என்ன டைம் சொன்னாங்களோ நாங்கள் வந்து 12 மணி வரலாம் அங்கே டைமிங்கு, அதாவது காலையில் 8 to 12 மணி வரலாம். இது 3 மணிக்கு அப்புறம் தான் இங்கே டைமிங், 3 to 7ன்னு. ஆனால் அப்படி சொல்வதாக இருந்தால் புஸ்ஸி ஆனந்த் முந்தின நாள் 12:30 மணிக்கு இங்கே கரூருக்கு வருவார் விஜய்னு சொல்லி எப்படி பேட்டி கொடுக்க முடியும்?
ம்.
அன்னைக்கு ஈவினிங்கே நீங்கள் நாளை 12 மணிக்கு கரூரில் விஜய் வருகிறார்னு சொல்லி எப்படி உங்களுடைய சோசியல் மீடியாவில் நீங்கள் பரப்ப முடியும்? உங்களுடைய அஃபீஷியல் சைட்டில் எப்படி நீங்கள் போட முடியும் பேஜில்? இப்போ இதையெல்லாம் கேள்வி கேட்பாங்க இல்லையா? இந்த கேள்விகளையெல்லாம் கேட்கப்பட்டிருக்கிறது. இவர்களால் சரியாக பதில் என்ன சொல்றேன்னா உரிய முறையில் விளக்கம் கொடுக்க முடியல. இன்னும் கூடுதலாக அந்த டிஎஸ்பி அவர்கள் ஒரு 50 மீட்டருக்கு முன்னாடியே உள்ள போகக்கூடாது, போனால் பெரிய ஸ்டாம்ப் போயிட்டு வந்துடும், பிரச்சனை வந்துடும், வேண்டாங்கன்னு தடுக்கிறாரு.
ம்.
இதை போகணும்னு நிர்பந்திச்சவர் யாரு? இதே பக்கத்துல இருந்து விஜயை விட விஜயை அழுத்தமாக நிர்பந்தித்தவர் இவர் ஆதவர்ஜுனா தான். அதே ஆதவர்ஜுனா தான் மேலே போய் இந்த மாதிரி உள்ள கீழே விழுந்துட்டு இருக்காங்க, செத்துட்டு இருக்காங்கன்னு இந்த தகவல் சொன்னது இப்போ கூட கேட்டுட்டு அதை பொறுமையாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொன்னார். ஏன்னா அந்த பாட்டு பாடணும். இவங்க ஏற்கனவே ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இன்னும் கூடுதலாக விசாரணையில் முக்கியமான சரத்தை என்னன்னா, எதற்காக நீங்கள் திருவள்ளூருக்கு போறேன்னு சொல்லிட்டு மாற்றி நீங்க கரூருக்கு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இப்போ அவங்க கேட்காங்க இல்லையா, கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடந்தது, கரூரில் மட்டும் ஏன், நீங்க எதற்காக கரூருக்கு போகணும் ஷெட்யூல் மாத்துனீங்க?
ம். ம். கரூரை மட்டும் ஷெட்யூல மாத்துனீங்க. ம்.
அதுதானே பிரதான கேள்வி.
ம்.
நீங்க அதற்கு முன்னாடி எங்க போகணும்னு திட்டமிட்டு இருந்தீங்க, அங்கதானே போயிருக்கணும்.
ம்.
ஒருவேளை நீங்க ஒரு ப்ரொபகண்டா, ஒரு தவறான கருத்தை ஒரு எதிர்கட்சி தலைவர் மேல வைக்கிறீங்க.
ம்.
நீ திட்டத்தை அவர் வகுத்தாரா நீங்க வகுத்தீங்களா? அவருக்கு என்ன தெரியும் நீங்க இன்னைக்கு வர்றீங்க போறீங்கிறது? நீங்க அதுக்கப்புறம் திட்டத்தை மாற்றி அமைத்தீர்கள். அவர்கள் முப்பெரும் விழா நடத்தி மிகப்பெரிய வெற்றியை பெற்று விட்டார்கள், மிகப்பெரிய கூட்டத்தை காட்டுறாங்க, எல்லாருக்கும் உரிய அளவில் தண்ணீர், உரிய உணவு எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அவ்வளோ பிரமாதமாக அந்த விழாவை நடத்திட்டாங்க. அதை காலி பண்ணணும் அப்படின்னு ஒரு திட்டம்.
ம்.
எப்படி எவ்வளோ கேவலமான ஒரு நினைப்பு பாருங்க. அதுக்கு போய் நீங்கள் ஒரு பாட்டு பாடணும்னு சொல்லி ஒரு பாட்டை ரெடி பண்ணுறீங்க. அந்த பாட்டை பாடியே தீரணும். அதற்காக அந்த இடத்துக்கு போய் சேரணும். அங்கே போகணும்னா ஏற்கனவே பல மணி நேரங்கள், 12:30 மணிக்கு வாரான் அப்படின்னு சொன்னால் 7:30 மணி எங்கே இருக்குது? கிட்டத்தட்ட 7 மணி நேரம் காத்து கிடக்குறாங்க பல பேர். அந்த இடத்துலயே ஒன்றுக்கு போயிருக்காங்க, அந்த இடத்துலயே இயற்கை உபாதைகளை கழிக்க முடியாம அங்கேயே கழிந்து போனவர்கள், நசுங்கி போனவர்கள் எத்தனை பேர்? நீங்க வந்து வெறுமனே ரத்தம் சீந்தியதையும் செத்ததையும் மட்டும்தான் பாக்குறீங்க. எவ்வளவு கொடூரமான அனுபவங்கள்லாம் இருக்கு. நம்மளே யோசிச்சு பாருங்க. 7 மணி நேரமும் ஒரே இடத்துல நிக்கிறோம். 2 மணி நேரத்துக்கு மேல நின்னாலே யூரின் பாஸ் பண்ணணும்னு ஒரு தேவை இருக்குது. அந்த இடத்துல எதுவுமே கிடையாது. இவர் வர்றாருன்னு சொல்லி ஏதாவது நீங்க ஒரு தலைவர் ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்கன்னா அந்த இடத்துல இந்த பிளாஸ்டிக்ல டாய்லெட்லாம் கட்டி வைப்பாங்க. அவ்வளோ ஆயத்தப்படுத்துவாங்க. இந்த கட்சி எதையாவது பண்ணிச்சா? எதுவும் பண்ணலை. இதையெல்லாம் கேள்வி கேட்பாங்களே இல்லையா? அத்தனையும் கேட்டிருக்காங்க. இன்னும் கூடுதலாக நிர்மல்குமார் பேசும்போது சொல்றாரு, குற்றவாளிகள் இங்கே தான் இருப்பாங்க அப்படிங்கிறாரு. அதாவது அவங்களுடைய கூட்டத்தையே பார்த்து தான் சொல்றாரு.
ம். ம்ஹ்ம்.
அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு குறிப்பாக அவர் ஆதவ அர்ஜுனாகத்தான் சொல்லுகிறார். ஏனென்றால் ஆதவ அர்ஜுனா மேல் உள்ளுக்குள்ள மிகப்பெரிய கடுப்பில் இருக்கிறார்.
ஓ!
விஜயும் கடுப்பில் இருக்கிறார், நிர்மல்குமாரும் கடுப்பில் இருக்கிறார். சமிக்கை சொல்றார், அதாவது தகவலை நயமா சொல்றாரு, குற்றவாளி இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு. அதோட பொருள் என்னன்னா தங்களுடைய கட்சிக்குள் தான் இவர் இருக்கார். ஏன்னா ஆதவ அர்ஜுனா தான் அந்த பிரச்சனைகளை எல்லாம் கடைசி வரையிலும் முற்றவிட்டவர்.
ம்.
டிஎஸ்பி சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க வந்து வண்டி திருப்பி கொண்டு போயிருந்தீங்க அப்படின்னு சொன்னா குறைந்தபட்சம் 40 பேர் நெருக்கடிங்கிறதுல ஒரு 30 பேராவது பிழைத்திருக்க வாய்ப்பு உண்டு. என்ன அதையெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கு காரணமா இருந்தவர் இந்த ஆதவ அர்ஜுனா. இன்னொன்னு, ஆதவ அர்ஜுனாவின் பேச்சுக்கள் எல்லாம் கட்சிக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துகிறது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால விஜய்க்கும் ஆதவ் மேல் ஒரு கோபம் இருக்கிறது, ஒரு ஆற்றாமை இருக்கிறது. இதெல்லாம் வந்து இவர்களுடைய இந்த இதில் வெளிப்பட்டிருக்குங்கிறது என்னுடைய கருத்து.
ம். இல்ல சார், நீதிமன்றத்துல அந்த வழக்கு இருக்கும்போது மதியழகனை பலிகடா ஆக்குனாங்க அப்படின்னு சொல்லி அந்த வாதங்களை அடிப்படையா வச்சு நம்ம விமர்சனம்லாம் வச்சோம்.
ம் ம்
இப்போது இந்த CBI விசாரணை ஒரு பக்கம் போய் கொண்டிருக்க, இதுல வந்து ஆதவ அர்ஜுனாவை பலிகடாவாக்க பாக்குறாங்க அப்படின்ற கருத்து படல உங்களோட கருத்து இருக்கு.
இல்லை, பலிகடாங்கிறது வந்து ஒரு குற்றச்சாட்டு, ஒரு குற்றத்துக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய இயற்கையாக தெரியக்கூடிய நியதிங்கிறது நீதிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஒன்றும் வேண்டாங்க, கர்நாடகாவில் ஆர்சிபி ஜெயிச்சப்போ அவர்கள் திடுதிப்புன்னு களத்தில் இறங்கி கீழே வந்துட்டாங்க. எந்த அனுமதியும் பெறல.
ம்.
அந்த கூட்ட நெரிசல்லே நிறைய பேர் இறந்து போனாங்க. யார் மேலாம் குற்றச்சாட்டு இருக்கு? விராட் கோலி மேலெலாம் வந்து குற்றச்சாட்டு வந்துச்சு. அவர்லாம் அதில் எஃப்ஐஆரில் சேர்க்கப்பட்டார். அதே மாதிரி அல்லு அர்ஜுனா திடுதிப்புன்னு புஷ்பா 2 இப்போ தான் ஒரு 6-7 மாதம் தான், 6 மாதம் தான் இருக்கும்.
ம்.
புஷ்பா 2 படத்தப்பெல்லாம் திடீர்னு வந்துட்டார். அங்கே ஒரு பெண் இறந்து போனாங்க. அவர் மேலே தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அவர் கைதெல்லாம் செய்யப்பட்டார். இப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும்போது விஜய் மட்டும் இந்த விஷயத்துக்கு எந்த விதத்திலும் பொறுப்பற்றவர்னு சொல்வது எவ்வளோ பெரிய ஒரு எவ்வளோ ஏமாற்று வேலை. அப்போ அந்த இடத்துல விஜய் மேல் எஃப்ஐஆர் இல்லாமல் இருப்பதே மிகப்பெரிய தவறுங்கிறது என்னுடைய கருத்து. அப்போ நீங்கள் இதை அங்கே இவர்களை எல்லாம், அதாவது புஸ்ஸி ஆனந்த், விஜய், நிர்மல் குமார், ஆதவ் அர்ஜுனா இவர்களையெல்லாம் காப்பாற்றுவதற்காக அவரை கூட்டத்தை கூட்டிய மாவட்ட செயலாளர் மதியழகன் மேல குற்றச்சாட்டை வைத்தார்கள். இன்றைக்கு இவர்களெல்லாம் போய் நிற்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேரிலும் குற்றச்சாட்டு இருக்குது. யாருக்காக? விஜய்ங்கிற ஒற்றை மனிதனுக்காக. விஜய்னு ஒரு ஆளே இல்லைங்க. அங்கே ஒரு அப்படி ஒரு கூட்டமே நடக்கலை. அங்கே எங்கே ஸ்டாம்பேட் நடக்க போகுது? விஜய் அன்றைக்கு வரவே இல்லை. அப்போ விஜய் தானே மூலப்புள்ளி, பிரச்சனை மூலமே விஜய் தானே. அதை சொல்றதுக்கு ஏன் நமக்கு தயக்கம்?
ம்.
அது விசாரணை பண்ணி அதெல்லாம் வரணுமா என்ன? அதுதானே உண்மை, கண்ணுக்கு தெரிகிற உண்மை அதுதானே. விசாரணையில் வேற என்ன புதுசாக வானத்திலிருந்து ஏதாவது கொட்டிட போறாங்களா? யாரை ஏமாற்ற முடியும்? ஒவ்வொரு விஷயத்துக்கும் வீடியோ இருக்குது, வீடியோ ஆதாரங்கள் இருக்குது. உங்க வண்டிக்குள்ளேயே அவ்வளோ வீடியோ ஆதாரங்கள் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிறது அவ்வளோ விலை உயர்ந்த எக்யூப்டான சாதனங்கள், அத்தனை பறக்கும் கேமராக்கள், ட்ரோன் கேமராக்கள் பறந்து சுற்றி சுற்றி எடுத்துட்டு இருக்குது.
Drone camera.
அப்படி தெரியாம ஏதாவது ஒன்று பண்ணியிருக்க முடியுமா? அவ்வளோத்துக்கும் ஆதாரம் இருக்குது. உங்க பசங்க எங்கே ஏறினாங்க, எப்படி எப்படி தவுனாங்க, கரண்ட் கம்பியில் யாரை பிடிச்சி எப்படி ஏறினாங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
அப்போ அதனால யாரையும் நீங்கள் ஒரு கருத்துருவாக்கத்தின் மூலமாக, ஒரு ஃபால்ஸ் நெரேஷன் மூலமாக மக்களை ஏமாற்ற முடியாது. அது சிபிஐ நீங்கள் ஏமாற்ற முடியாது. நீதியின் முன் இவர்கள் மண்டியிடுவார்கள். அந்த நீதி என்பது யாருக்கு உதவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு உதவ போறதில்லை.
ம்.
பாஜகவின் கையில் தான் சிபிஐ இருக்கு அப்படிங்கிறத நீங்க திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் மரணத்தின் போது விஜய் மேடை போட்டு பேசினார்.
ம்.
ஏன் நீங்க போய் பாஜகவின் கையில் இருக்கக்கூடிய சிபிஐயிடம் ஒதுங்குகிறீர்கள், மறைக்கிறீங்களா அப்படின்னு விஜய் பேசினார். அதை ஆதவ் அர்ஜுனா பேட்டியிலேயே சொன்னார். கேஸை இழுத்தடிப்பு செய்வதற்காகத்தான் இதெல்லாம் பண்றீங்க. இன்னைக்கு நீங்க சிபிஐக்கு மாற்றப்பட்டதை பெருமையாக கொண்டாடினீர்கள், நான் ட்வீட்லாம் போட்டீங்க, அவசர அவசரமா ஓடுனீங்க, சரிங்களா?
நீதி வெல்லும். நீதி வெல்லும் ட்வீட்லாம் போட்டார். ம். ம்.
விளையாட்டு போட்டியை பார்க்க போறேன்னு இந்த ஸ்டைல் பாண்டி போறது மாதிரியே செல்போனை தூக்கி வச்சுட்டு அப்படியே போறாரு, கவனிக்காத மாதிரியே.
ம். ம்.
எத்தனை கேள்வி கேட்குறாங்க, ஏதோ பேசிட்டு யாருக்கு என்ன அவ்வளோ தெரியாமலா இருக்குது மக்களுக்கு? நீங்கள் செல்ல பேசுறீங்களா இல்லைன்னா ஏமாத்துறீங்களான்னு மக்களுக்கு தெரியாதா? இன்னொன்று, கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் செல்லு பேசுகிற அளவுக்கு முக்கியமான காலம் அது. அப்படி இது இருக்குதா?
ம்.
அப்படிலாம் இல்லைல்ல. அப்போ விஜய் ஓடினார், ஆதவ் ஓடினார், இன்றும் ஓடிட்டே இருக்காங்க. ஓடினார் ஓடினார், இன்றைக்கு வரலும் ஓட்டம் நிறுத்தவே இல்லை. எங்கே போய் நிற்கும்? அது பிஜேபி கேட்டுக்குள்ளே போய் நிற்கும், அவ்வளோதான்.
சார், அப்போ முறையான இது விசாரணை வந்து போயிட்டு தான் இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா, எல்லாராலும் நடுநிலையாளர்கள் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, அப்ப விஜயை வந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரணும். அவரை நீங்க எடுங்க, விசாரணை பண்ணுங்க. இப்ப இவங்கள பார்த்து இல்ல சார், விஜய் எடுங்க.
நடுநிலை நானே சொல்றேனே.
அதே போல எல்லா தரப்பும், இப்போ திமுக தரப்புல நீங்க சொல்றீங்களா, திமுக அங்க வந்து ஒரு கான்ஸ்பிரசி தியரி சொல்லப்படுதா, திமுகவில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர்கள் அங்க யார் யாரெல்லாம் வந்து சந்தேகத்திற்குள்ளாக அவங்களையும் நீங்க விசாரணைக்கு எடுங்க அப்படின்னு அப்புறம் இரு தரப்புலையும் நீங்க வந்து பரஸ்பரமான விசாரணை மேற்கொண்டால் தான் ஒரு நீதியான விசாரணையா இருக்குங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல.
நான் என்ன சொல்றேன், ஒரு திருடன், ஒருத்தன் குற்றவாளி, ஒரு பொருளை திருடிட்டான்.
ம்.
திருடிட்டு அவங்க திருடிட்டாங்கன்னு சொல்லி கையை காட்டுறான்.
ம்.
என்னை விசாரிப்பது போல் அவர்களையும் விசாரிங்கள். யார் சொல்றா? யார் குற்றவாளி அவன் சொல்றான். மக்கள் சொன்னாங்களா? பாதிக்கப்பட்டவர்கள் சொன்னார்களா? பாதிக்கப்பட்டவர்களுக்கு எவ்வளவு 10 லட்ச ரூபாய் போடுவதற்கு முன்னாடி அவர்களை பரிசோதித்து அவர்கள் கையில கொடுத்து அவர்கள்ட்ட பேச வச்சிங்க. என் மகன் முக்கியம் இல்லைங்க, போனா போயிட்டு போறான், எனக்கு விஜய் தான் முக்கியம்னு காசை வாங்கிட்டு பேசினாங்க.
ம்.
20 லட்ச ரூபா அரசு கொடுத்த 10 லட்ச ரூபா உடனே கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பேச்சே கிடையாது. அவங்க சொன்னாங்க, அறிவிச்சாங்க, கொடுத்து முடிச்சிட்டாங்க. அரசு பிரமாதமா பண்ணிட்டுங்க எங்களுக்கு அப்படின்னு ஏதாவது பேட்டி கொடுத்தாங்களா என்ன?
ம். ம்.
அரசு கடமையை செஞ்சது, பலனை எதிர்பார்க்காமல் போயிடுச்சு. நீங்க பேட்டியை எடுத்து வாக்குமூலம் மாதிரி வாங்குனீங்க. விஜயை சந்திப்பதற்கு அத்தனை பேரையும் கூப்பிட்டு வந்தீங்க. நீங்க நேரில் அங்க போயிருக்கணும், அங்க போகல. நீங்க அப்புறம் ஏன் இங்க கூப்பிட்டு வந்து தனி ரூம்ல போட்டு உட்காந்து எல்லா டைம் பேசுறீங்க? அப்போ ஒரு செய்தியை அவர்களுக்கு கடத்துறீங்க. நாளைக்கு விசாரணைக்கு வருவாங்க, எக்காரணத்தை கொண்டு என் மேல பேசக்கூடாது.
ம்.
விஜய்க்கு ஒரு பொறுப்புமே இல்லைங்க இதுல. விஜய் நல்லவருங்க, யாரோ பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரு நெரேஷனை செட் பண்ணுவதற்கு அத்தனை பேரையும், ஆமா, உழவியலாக மகாபலிபுரத்தில் ஒரு விடுதி அமைத்து அங்க போய் உட்கார்ந்து எல்லாரையும் கூட்டு வந்து அவர்களை தயார்படுத்தினார்கள்.
ஓ! அந்த மகாபலிபுரத்தினுடைய சந்திப்ப சொல்றீங்க.
நாளைக்கு விசாரணை. இதெல்லாம் வந்து நான் என்ன சொல்றேன், இதையும் சேர்த்து விசாரிக்கணும். இந்த இன்னைக்கு பணத்தை வாங்கிட்டு எப்படி எப்படிலாம் உலகத்திலேயே மகனை பறி கொடுத்த, மகளை பறி கொடுத்த, குழந்தைகளை பறி கொடுத்த தாய் தகப்பன் யாராவது இப்படி சொல்லுவாங்களே, பையன் செத்து போனா பரவாயில்ல விஜய் இருக்கிறாரு,
ஒரு விசித்திரமான ஒரு பேச்சு.
விசித்திரமான பதில் இல்லையா?
ஆமாமா.
அப்ப இப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் கண்கூட செஞ்சிட்டு இருக்கிற உங்கள் மேல் விசாரணை கிடையாது அப்படின்னா உங்களை எப்படி நாங்க எலிமினேட் பண்ண முடியும்? நான் சொல்றேன், விஜய் ஒரு குற்றவாளி, குற்றம் அவர் மேல விசாரிக்கப்பட வேண்டும். அவர் தான் முதல்ல சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
ம். அப்போ இந்த இப்ப மகாபலிபுரத்துல பல மணி நேரங்கள் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்களை வந்து சந்திச்சாரு. தனிமையில சந்திச்சாரு. கேமராவும் இல்ல, not allowed.
அது சந்தேகத்துக்குரியது.
ம்.
அது ப்ரீ பிளான்டா உருவாக்கும், அதாவது அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தது மாதிரி.
ம்.
நீங்க அதுக்கப்புறம் வீடியோக்கள் தான் இருக்க ஆதாரமா அவர்கள் சொல்றாங்களே, அவங்க விஜயை அப்படி புகழ்றாங்களே, பணத்தை கொடுத்து நீதியை வளைச்சிருக்கீங்கிறது என்னுடைய கருத்து.
ம். இது சரியான ஒரு பாதையில தான் போகுது அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி முன்முடிவுக்கு வர்றீங்க?
நான் சரியான பாதைன்னு சொல்றது ஒரு இன்வெஸ்டிகேஷன் மெத்தடுன்னு ஒன்று இருக்குங்க.
ம்.
அது எந்த பாதையில் செல்லுமோ அது சரியாக போயிட்டு இருக்குது.
ம்.
நீங்க வந்தாங்க, இது பண்ணாங்க, இவர்கள்ட்ட இப்போ விசாரிச்சிருக்காங்க, 10 மணி நேரத்துக்கு மேல விசாரிக்கிறாங்க, அது சரியா போகுது.
ஆமா, ஆமா.
ஆனா அது யாருடைய லாபத்துக்கு போகுங்கிறதான் என்னுடைய கேள்வி. அந்த இடத்துல எனக்கு மாற்றுக்கிறது இருக்கு.
ம்.
அது பாஜக அமித்ஷாவின் கட்டுப்பாட்டுக்குள் தான் இது போய் சேரும்.
ம்.
இது நான் சொல்ல வேண்டாங்க. சிபிஐ அதிகாரிகள் மேல சமீபத்தில் ஒரு கேஸுக்கு ராஜஸ்தான்ல நினைக்கிறேன் சொன்ன உச்சநீதிமன்றத்தின் கமெண்ட் என்ன? சிபிஐ விட ஒரு லோக்கல் போலீஸ் பாடி இதை விட சிறப்பாக விசாரிக்கும். ஒரு காலத்தில் மிகச்சிறந்த சிபிஐ அதிகாரிகள் இருந்தார்கள், மிகச்சிறந்த நிறுவனமாக சிபிஐ இருந்தது. இப்போது அப்படி இல்லை, அதன் மேல் நம்பகத்தன்மை இல்லைன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது, நான் சொல்லலை.
ம். யார் யாரெல்லாம் வந்து மெமோ வாங்கிட்டு, யார் யாரெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு ட்ராக் ரெக்கார்ட் வச்சிருக்காங்களோ, அது மாதிரியான காவல்துறைகள் தான் அங்க இருக்காங்க அப்படின்ற மாரியும் சொல்லியிருக்கு.
அப்படிலாம் சொல்லுது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை போய் நான் அது பர்ஃபெக்டாக வேலை செய்து நான் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது.
ம்.
உச்சநீதிமன்றமே அப்படி சொல்லும்போது அது நில உள் முரண்பாடு இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு இன்வெஸ்டிகேஷன் மெத்தடுங்கிறது இப்படித்தான் ஆரம்பிக்கும், அது கரெக்டாக தான் போயிட்டு இருக்குது, அதில் மாற்றுக்கிறது இல்லை.
ம். ம்.
இன்னொன்று, இதில் விஜயோ விஜய் கூட்டத்தாரோ தப்பி வைப்பதற்குங்கிறது வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை தப்பி வைக்கப்பட்டால் அது பாஜகவின் அனுகிரகத்தால் மட்டும்தான் சாத்தியப்படும்.
ம்.
அப்ப அந்த அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்றால் விஜய் எதை இழக்க நேரிடும்? தனித்த சுயத்தை இழக்க நேரிடும். இழந்தாச்சுன்னு சொல்றேன்.
நிச்சயமா சார். இந்த CBI என்கொயரி கடந்த 2 தினங்களாக தவெகவினுடைய முன்னணி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர் மதியழகன் உள்ளிட்டோரை வந்து விசாரணை செய்தார்கள். விசாரணை கோணங்கள் சரியாக போய் கொண்டிருக்கிறது போன்ற பல கருத்துக்களை வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.